மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மிதுனம் காலபுருஷனுடைய மூணாவது ராசி. லட்சியத்தை நோக்கி எப்பவுமே ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு அன்பான குணம், தன்மையான குணம் உங்ககிட்ட தாங்க அதிகமாக இருக்கும். உங்களை மாதிரி யாராலையுமே அன்பாக இருக்க முடியாது. அன்பாலேயே எல்லா விஷயத்தையும் ஜெயிக்கணுங்கிறதுல குறிக்கோளோடு இருப்பீங்க. குடும்பத்து மேலே நிறைய அக்கறையாக இருப்பீங்க. இதுதான் மிதுனத்தோட ஸ்பெஷலே. எந்த ஒரு விஷயத்துலையும் தன்னம்பிக்கையை விட மாட்டீங்க. யார் சொன்னாலும் கேட்பீங்க. ஆனால் கடைசி முடிவு உங்களோடதாக தான் இருக்கும். தன்னம்பிக்கையோடு ஓடிட்டே இருப்பீங்க. விடாமுயற்சி விஸ்வரூபம் எடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. மிதுன ராசிக்கு தன்னோட கஷ்டத்தையும் கட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியாக இருப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்க ஒரு விஷயத்துக்காக கண்ணீரோடு வந்து நின்றுட்டா அதை என்ன பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் அவங்களுக்கு அதை சரி பண்ணி விட்டுருப்பீங்க. இதுதாங்க உங்களோட குணமே. பழகிட்டா உயிரை கூட உயிரை கூட கொடுக்கக்கூடிய ஒரே ராசி மிதுன ராசி தாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாங்க. இந்த விஸ்வாவசு வருஷத்தோட பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். விஸ்வாவசு அப்படின்னா விஸ்வம் அப்படின்னா உலகம், வசு அப்படின்னா நிறைவு, விஸ்வாவசு அப்படின்னா உலக நிறைவு அப்படிங்கிறது தான் பொருள். அதனால உலகம் முழுவதுமே நிறைவான அமைதி நிலைக்கிறதுக்கான இடைக்காடர் அப்படிங்கிற சித்தர் வச்ச பேர் தாங்க விஸ்வாவசு அப்படிங்கிறது தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு அப்படிங்கிறதோட பொருள் தான். மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்ப லக்கணத்துல தான் பிறக்குதுங்க. கும்ப லக்னம் அப்படிங்கிறது, கும்பம் அப்படின்னாவே பொதுவாக கலசம், கலசம்னு சொல்லக்கூடிய லக்னத்தில் பிறக்குது. மிக மிக உத்தமமான லக்னம்ங்க. அடுத்து இந்த ரெண்டு வருஷம் இந்த வருஷம் ரெண்டு பெயர்ச்சிகள் நடக்குதுங்க. ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. இதனால திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிஞ்சிருச்சுங்க. வாக்கியப்படி அடுத்தது மார்ச் மாதம்தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலுமே திருக்கணிதப்படி அப்படின்னா வானிலை ஆராய்ச்சியை மையமாக வச்சு தான் திருக்கணித பெயர்ச்சி. அந்த திருக்கணித பெயர்ச்சி போன மாதமே முடிஞ்சிருச்சு. இந்த வருஷத்தில் குரு பெயர்ச்சி ராகு பெயர்ச்சி ரெண்டு மட்டுமே நடக்க போகுது. குரு பகவான் இந்த வருஷம் மூணு ராசிகளில் சஞ்சாரம் செய்கிறாரு. பொதுவாக குரு பகவான் மூணு ராசியில் சஞ்சாரம் செஞ்சாலே அந்த வருஷத்தில் கொள்ளை நோய், அதன் பிறகு போர் பீதிகள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு இருக்குதுங்க. ஆக பீதிகள் ஏற்படும். இருந்தாலுமே குருவோட அருளினால அதற்கான தீர்வுகளும் கிடைச்சிருங்க. இந்த பயிற்சியில் அடிப்படையாக வச்சு அதுவும் ராஜாவாக சூரியன் வர்றதுனால அதை வச்சு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மிருக சீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இது வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்போ சமீபத்தில் கொஞ்ச நாளாகவே உங்கள் தொழில் ஸ்தானத்தில் வந்திருக்காருங்க. அதனால தொழில் துறையில் நீங்கள் நிறைய மாற்றங்களில் சந்திக்க வேண்டியது இருக்கும். தொழில் விருத்திக்காக நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டியது இருக்கும். தொழில்துறையில் எந்த காரியத்தை நீங்கள் எடுத்தாலுமே அதில் நிறைய தாமதங்கள் ஏற்படும். ஆனாலும் அந்த தாமதங்கள் இருந்தாலுமே நிச்சயமாக வெற்றி உங்கள் பக்கம்தான் இருக்கும். ஆரம்பத்தில் தோல்வி ஏற்படுமோ அப்படிங்கிற பயம் இருக்கும். ஆனால் ரெண்டாவது மூணாவது முயற்சியில் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் மே மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியில் வர்றாரு. உங்கள் ராசியில் குரு பகவான் வர்றது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா குரு அப்படிங்கிறது சுபகிரகம். அவர் ராசியிலேயே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால குரு பகவான் உங்கள் ராசிக்கு வர்றதுனால கடந்த காலங்களில் இருந்த பிரச்சனைகள், இடைஞ்சல்கள் எல்லாமே விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச பிரார்த்தனைகளுக்கு எல்லாமே இனிமேல் நல்ல பலன்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய தொழில் செய்வங்க செய்கிறவங்களுக்கு புதிய மு தொழில் முயற்சிகளை செய்யலாம். அதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் முதல் ரெண்டு முயற்சிகளில் தோல்விகள் ஏற்படும். கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. மூணாவது நாலாவது முயற்சியை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எப்படிப்பட்ட ஒரு இன்டர்வியூக்கு போனாலும் வெற்றி உங்கள் பக்கம்தான் நிச்சயமாக இருக்கும். ஆகவே இன்டர்வியூவில் உங்களுக்கு வெற்றி கிடச்சி வேலை வாய்ப்பும் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. வேலை பளு அதிகமாக இருக்கிறத வேறு கம்பெனிக்கு மாற்றிடலாம் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே வரும். எனக்கு இந்த கம்பெனியில் வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால நான் வேலை கம்பெனிக்கு வேறு கம்பெனிக்கு போகிறேன் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் எந்த கம்பெனிக்கு நீங்கள் மாற்றம் செஞ்சுட்டு போனாலும் உங்களுக்கு வேலை பளு இந்த வருஷம் அதிகமாக தாங்க இருக்க போகுது. அதனால் தொடர்ந்து இருக்கிற கம்பெனியில் வேலை செய்யலாம். வேறு கம்பெனிக்கு மாற்றியே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பவங்க வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா இருக்கிற கம்பெனியை விடலாம். அப்படி இல்லைன்னா சில காலம் வேலை இல்லாத சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால உத்தியோகஸ்தர்கள் இந்த வருஷம் வெளிநாடு வெளியூரில் போய் இருக்க வேண்டிய நாட்கள் வரப்போகுதுங்க. வெளிநாடு போனால் இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே அதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும். தாராளமாக போயிட்டு வரலாம். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருஷம் குரு அதிசாரமாக போனதுக்கப்புறமா, அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே, அதாவது வரக்கூடிய ஐப்பசி கார்த்திகை இந்த ரெண்டு மாதத்தில் திருமணம் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க.
குரு இருந்து திருமணத்தை கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தி விடுவார். இந்த நாட்களில் உங்களுக்கு திருமணம் நடக்கிறது ரொம்பவே சிறப்பானது. இந்த வருஷம் உங்களுக்கு குருபலன் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் வரக்கூடிய வரனுக்கும் குருபலன் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். அந்த திருமணம் அப்படிங்கிறது ஐப்பசி கார்த்திகையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா நிச்சயமாவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத மிதுன ராசி சொந்தங்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. மருத்துவ உதவி எதுவுமே தேவையில்லை, தானாகவே குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் செஞ்ச மருத்துவங்களுக்கும் இனிமேல் அந்த மருந்தெல்லாம் வேலை செய்யும். கடந்த காலங்களில் நீங்கள் செஞ்ச பூஜைகளுக்கும் இனிமேல் அந்த பலன்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடு மனை வாங்க முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ஐப்பசி கார்த்திகை மாதத்தில் வாங்கி கொள்ளலாம். புதிய வாகனங்கள் வாங்கலாங்க. பெண்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற ஒரு ஆண்டாக இந்த வருஷம் இருக்குதுங்க. பெண்கள் செய்கின்ற தெய்வ காரியங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உங்கள் கணவன்மார்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகள், அப்படி இல்லைன்னா கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நன்மைகளை அது எல்லாமே விலகி நன்மைகளை தரப்போகுது. உங்கள் குடும்பத்திலையும் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாக போகுதுங்க. இது வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்காத குழந்தைகள்லாம் இந்த வருஷம் உங்கள் பேச்சை கேட்டுட்டு நடப்பாங்க. அதன் மூலமாக நீங்கள் ரொம்பவே சந்தோஷம் அடைவீங்க. அதே மாதிரி விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பயிர்கள் தண்ணீரில் மூழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால அதிகமாக தண்ணீர் வருகின்ற பிரதேசத்தில் இருப்பவங்க எந்த நேரத்தில் பயிரிட்டால் நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வேலையை செஞ்சீங்க அப்படின்னா அது ரொம்பவே நல்லதுங்க. விவசாயிகள் வந்து பல விஷயத்தை பயிரிடுறவங்க நல்ல லாபத்தை பெறுவீங்க. மரங்கள் பயிரிடுறவங்க நல்ல ஒரு லாபம். தென்னை தென்னை மரம், பனை மரம் போன்றவற்றை பயிரிடுபவர்களுக்கு நல்ல லாபத்தை அடைஞ்சிக்குவீங்க. கொஞ்ச காலத்துக்கு வேண்டிய பொருள்களை பயிரிடுபவர்கள் மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். வயசானவங்க தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரை செய்வாங்க. நல்ல ஒரு தரிசனம் கிடைக்கும். எவ்வளவு தூர பயணமாக இருந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அது இல்லாத வடநாடு, அதாவது தென்னாட்டிலிருந்து வடநாடு செல்பவர்களுக்கும் வடநாட்டிலிருந்து தென்னாடு வருபவர்கள் கூட நல்ல ஒரு தரிசனம் கிடைச்சி தெய்வ அருள் பெற்று சந்தோஷத்தை அடைவீங்க. மாணவர்கள் நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறுவீங்க. நல்ல கல்விகள் கிடைக்க பெறுவீங்க. அதன் அதனாலேயே படிக்கும்போது நீங்கள் தனியாக படிக்கணும். மத்